Hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா bala Vijaya stores தாங்க. ஸோ மயிலாப்பூரில் ஃபேமஸாக இருக்க விஜயா ஸ்டோர்ஸோட இன்னொரு பிரான்ச் தான் வந்து பம்மல்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஷாப்பில் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது சொல்லிட்டு இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஹாய், வணக்கம் மேடம்.
உங்க ஷாப் டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது நீங்கள் நாற்பத்தெட்டு வருட பாரம்பரிய மயிலாப்பூர் விஜயா ஸ்டோர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
அதனுடைய ஒரு அங்கமான பம்மல்ல வந்து பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ மயிலாப்பூர் விஜயா ஸ்டோரோடைய இன்னொரு பிரான்ச் வந்து பம்மல் ஓபன் பண்ணிருக்கீங்க.
பம்மல்ல ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா தாம்பரம் மற்றும் சேலையூர், நங்கநல்லூர், பொழிச்சலூர் இதே மாதிரி இருக்கிற கஸ்டமர் நியர்பையாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணோம்னு
ஸோ அவங்களுக்காக இப்போ இந்த பிரான்ச் வந்து ஓபன் பண்ணி.
இங்கே வந்து பம்மல்ல வந்து ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ இந்த ஷாப்ல என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் வச்சிருக்கீங்க?
மயிலாப்பூரில் கிடைக்கிற அனைத்து பொருள்களும் கிடைக்கும். ஏறக்குறைய சற்றேறக்குறைய எல்லா பொருள்களும் நிறைவு செய்துட்டோம். இப்போ கடை ஆரம்பித்து அறுபது நாள் தான் ஆயி ஆயிருக்கிறதுனால இன்னொரு ஒரு prices same ப்ரைஸஸ் தான்.
ஸோ ப்ரைசஸ்மே வந்து same price தானே சார் இருக்கும்? ஓகே.
ப்ரைஸஸ் வந்து மயிலாப்பூருக்கும் இதுக்கும் ஒன்றும் டீவியேஷன் இருக்காது. கொஞ்சம் ஸ்டார்டிங்கிறதுனால இங்கே கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். மயிலாப்பூரோட கொஞ்சம் லொக்கேஷன் வர்றதா இருந்ததுனாக்கா இது பம்மல் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ரெட்டை பிள்ளையார் கோயில் வழியாக அன்சாரி மகால் வழியாக வந்து கிரிகோரி தெருவில் வரலாம்.
ஸோ இந்த ஷாப் லொகேஷனுக்கு எப்படி வரணும் சார்?
டெட் எண்டில் வாசுதேவன் ஸ்ட்ரீட்டில் நம்ம கடை இருக்குது. இந்த பக்கம் பொழிச்சலூர் மெயின் ரோடில் வர்றதா இருந்தால் கேஸ் கம்பெனி ஸ்டாப்பிங்கில் இறங்கி உள்ளே வந்தீங்கன்னாக்கா நம்ம கடைக்கு ஆக்சஸ் பண்ணிடலாம். பாலாஜி நகர்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த கடை அமைஞ்சிருக்குது.
ஸோ இப்போ வரலட்சுமி விரதத்துக்காக என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போ வரலட்சுமிக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போதும் மயிலாப்பூரில் கிராண்டாக செய்வோம். அதுக்கு சற்றேறக்குறைய எதுவும் குறை வைக்காமல் இங்கேயே வந்து அந்த இதை கொண்டு வந்திருக்கிறோம். உருவம் கொண்டு வந்திருக்கிறோம், அது கை கால் செட்டு கொண்டு வந்திருக்கிறோம், அதுக்கு உண்டான முகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஸோ
சின்ன முகங்கள்லேருந்து பெரிய முகங்கள் வரைக்கும் அனைத்தும் இருக்கிறது.
ஸ்டார்டிங் ப்ரைசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க sir?
மிகச்சிறிய உருவம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது இன்ச்சில் வரும். அது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்டார்டிங் வருது.
Eight hundred rupees.
eight hundred rupees இந்த சி சின்ன இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷாலிட்டி வந்து சிங்கிள் கலர்டாக இருக்கும். மல்டி கலரும் பண்ணுறோம். இதில் Multi colour பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
Okay.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா one feet feet one and half feet two feet பண்ணியிருக்கிறோம்.
Maximum two feet வரைக்குமே collection.
Maximum two feet. இங்கே வந்து பல்லா பம்மலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ ஃபீட் வரைக்கும் தான் வச்சுருக்கிறோம். மயிலாப்பூர் போனீங்கன்னாக்கா டூ அண்ட் ஹாஃப் த்ரீ ஃபீட்லாம் கிடைக்கும்.
இந்த ஷாப்ல உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கா சார்?
ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன தேவைகள் இருக்குதுன்னு சொல்லியாச்சுனாக்கா கொரியர் பண்ணுவோம், டன்சோ பண்ணுவோம், எல்லாமே பண்ணிவிடுவோம்.
எல்லாமே பண்ணிவிடுவீங்க.
எல்லாம் நேரடியாக வீட்டு வாசலுக்கே வந்து சேர்ற மாதிரியும் பண்ணிவிடுவோம்.
ஓகே சார், இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் சார். என்னென்ன ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னென்ன வெரைட்டிஸ்?
ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக சிறிய வரலட்சுமி வந்து அலங்காரம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் ருபீஸில் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இது ஃபுல் செட்டுமே வந்து அப்படியே two thousand.
இது ஃபுல் செட்டுமே two thousand Rupees தான்.
ஓகே சார்.
பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அலங்காரம் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா பேக் சைடும் அலங்காரம் ட்ராப்பு நல்லா பண்ணியிருப்போம். இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் தான். சரி, இங்கே வந்து அதுக்கு வந்து ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் கோட் பண்ணுங்கிறதுக்காக டூ தௌசண்ட் ருபீஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம்.
அப்படியே செட்டாவும் நம்ம வாங்கி பூஜைக்கு வச்சுக்கலாம்.
செட்டாகவும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியே இது பண்ணியிருக்கிறோம். ஷேக்கெல்லாம் ஆகாது. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து வீட்டில் பூஜையில் வச்சு நீங்கள் இது பூஜை பண்ணிக்கலாம்.
Okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக சின்ன முகங்கள்லேருந்து பெரிய முகம் வரைக்கும் வச்சுருக்கிறோம்.
ஸோ இதில் என்னென்ன ப்ரைஸஸ் சார் வருது ஸ்டார்டிங்?
இது ப்ரைஸஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து hundred and twenty five, hundred and eighty, two hundred.
Hundred and twenty five. So colours மட்டும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
Colours வந்து எல்லோ வரும், ஸ்கின் டோன் வரும். Skin tone and yellow colour மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த அல்லாய் ஃபேஸஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கின் டோனு எல்லோ டோனு மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சுவாமி சிலைகளுமே இருக்கு.
இது வந்து சிவன், விஷ்ணு, நவநாயகி அதெல்லாமும் ஃபேஸஸ் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெங்கால் கிளே ஃபேஸஸும் வச்சுருக்குறோம். இந்த கிளே ஃபேஸஸ் வந்து ஸ்கின் டோனும் வரும், எல்லோ டோனும் வரும்.
ஓகே, இது ஓகே
இது பெங்கால் வந்து ஃபேஸஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். Seven hundred and fifty rupees வரும்.
ஹெட் மட்டும் வருமா சார்?
ஹெட்டு மட்டும் seven hundred and fifty rupees. நீங்கள் குடத்துலையும் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம், சொம்புலையும் அலங்காரம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒரு ரியல் வந்து நேச்சுரலிட்டி இருக்கிறதுக்காக இந்த மட் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்பெஷலைஸ் பண்ணிருக்கிறோம்.
ஸோ அது போல இல்லாம இப்ப வெள்ளி மாதிரியே கொண்டு வந்துட்டு இருக்கீங்களா?
ஒயிட் மெட்டல். இது ஒயிட் மெட்டலில் வந்து ஸ்மால் சைஸ்லேருந்து பிகர் சைஸ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒயிட் மெட்டல்ல ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச் வந்துருக்கு சார்?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிலும் இருக்குது.
ஃபோர் ஃபிஃப்டில இருந்தே இருக்கா? ஓகே, ஃபோர் ஃபிஃப்டில இருந்தே இருக்கு.
அது வெயிட்டு வெயிட் இருக்கும், ஒவ்வொரு ஃபேஸுக்கும் வெயிட் இருக்கும். அந்த வெயிட்டுக்கு தக தகுந்த மாதிரி பண்ணியிருப்போம். இது ஒயிட் மெட்டல்னு சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். லட்சுமி முகம் சின்னதுலேருந்து ஆரம்பித்து பெருசு வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரமகாலட்சுமிக்கு மட்டும் இல்லை, ஆடி வெள்ளிக்கு வந்து அம்மனாவும் வந்து நீங்கள் குத்து விளக்குல அலங்காரம் பண்ணலாம். அது மாதிரி நவராத்திரியில் வந்து ஒன்பது விதமான அலங்காரம் பண்ணுறதா இருந்ததுனாக்கா இந்த முகங்களை அலங்காரம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு நாள் விஷ்ணு வச்சுக்கலாம், ஒரு நாள் சிவன் வச்சுக்கலாம், ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கருமாரி வச்சுக்கலாம், ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றுத்தையும் டிசைன் பண்ணிருக்கிறோம். அது செட்டே நம்மக்கிட்ட கிடைக்கிறது. உண்டான கிரீடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் வந்து கிரீடங்கள் கிடைக்கும். ஸ்டோன் கிரீடம் இருக்குது, நவநாயகி செட்டுன்னு சொல்லுவாங்க.
நவநாயகி.
இது ஒன்பது வண்ணம்.
ஓகே
அதில் வந்து கடைசியில் வந்து சரஸ்வதிக்கு வந்து ஒயிட்டு, லக்ஷ்மிக்கு வந்து எல்லோ, அஞ்சாவது நாள் வெள்ளிக்கிழமையில் வைக்கிறதுக்காக எல்லோ வச்சுருப்போம். அதே மாதிரி சாண்டல் கலர் வந்து முதல் நாள் ஆரம்பிக்கிறதுக்காக வச்சுருக்குறோம்.
ஓகே
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டாவது நாள் கிருஷ்ணர் அம்சம் இருக்கிறதுனால நீல கலர் வச்சுருக்குறோம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு க இது கொடுத்துருக்குறோம். அது மாதிரி செவ்வாய்க்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிவப்பு கலர் கொடுத்துருக்குறோம். லாவெண்டர் கலர் வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்காக கொடுத்துருக்குறோம்.
ஸோ ஒரு ஒரு டேக்குமே ஒரு ஒரு சேஞ்ச் பண்ணி.
ஒவ்வொரு டேட்டுக்கு வந்து இது பண்ணியிருக்கிறோம்.
Okay sir.
அது மாதிரி வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்குறோம் ஒரு நாளைக்கு. ஆஸ்பீசியஸ் டேஸில் வந்து அது மாதிரி நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணி உங்கள் கலருக்கு டிவைன் கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை வச்சுக்கலாம்.
Okay sir, thank you.
முகம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கலரில் வரும். அந்த ஒன்பது கலரையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரும் அந்த செட்டு, நவநாயகி செட்டுங்கிறது. இந்த மாதிரி மனைகள் வச்சு அலங்காரம் பண்ணி கொடுக்குறோம். சாரி டிராப்பரும் இருக்குது.
So அப்படியே செட்டாவே நம்ம வாங்கி
இது வந்து செட்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கொடுத்தாச்சுனாக்கா இதே மாதிரி கொலுசு போடணும், இது மாதிரி நகை போடணும், கழுத்துக்கு அட்டிகை போடணும், எல்லாம் போடணும், வாகை மாலை, கிரீடம், இதெல்லாம் உங்கள் திருப்திக்கு நீங்கள் என்ன எடுத்து கொடுக்குறீங்களோ அதை அலங்காரம் பண்ணி கொடுப்போம்.
நீங்களே செட் பண்ணியுமே.
நாங்கள் அலங்காரம் பண்ணி கொடுப்போம். இல்லாட்டி இதே மாதிரி சாரி ஸ்டாண்டில் வந்து டிராப்பர் பண்ணி சாரி வச்சு இதை அலங்காரம் பண்ணி கொடுப்போம். இப்போ சாரிங்கிறதுனால இதை வந்து சும்மா செட் பண்ணி வச்சிருக்கிறோம். சாரி டிராப் பண்ணி கொடுப்போம்.
ஸோ கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க.
அதை கஸ்டமைஸ்டாக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
Okay sir.
இதனால வந்து ஸ்டோன் வச்சு கால் கையெல்லாம் செட் பண்ணி அதுக்கு வந்து ஒட்டியானம் எல்லாம் பண்ணியிருப்போம். ஃபுல்லாக ஸ்டோன் அலங்காரம் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு working cost seven thousand one hundred வருது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நகைகள் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ நம்ம எப்படி சூஸ் பண்றோம் நகைகள் பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்களுமே வந்து.
நகைகள் ஆமாம், ஒட்டியானத்துலேருந்து எல்லாமே போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னாலே வெளியிலேருந்து பார்த்தா எல்லாம் திருப்தியாக தெரிகிற மாதிரியே நாங்கள் அலங்காரம் பண்ணியிருப்போம். வெளியில தெரியாத மாதிரி இருக்காது. எல்லா பொருளுமே வந்து தெரிகிற மாதிரி வெளியிலேருந்து பார்த்தாங்கன்னாக்கா அது பார்க்குறதே நல்ல இதுவாக இருக்கும்.
Okay sir. So இந்த செக்ஷன்ல என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு?
இது வந்து நகைகள். இது ம பரதநாட்டிய நகைகள்னு சொல்லுவாங்க. இது அம்மன் அலங்காரம் பண்றதுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். அதாவது நம்ம வீட்டில் சுவாமி வந்து நேரில் வந்து உட்கார்ந்த மாதிரி இருக்கும். இது பரதநாட்டிய நகைகள். அதை வச்சு அலங்காரம் பண்ணலாம்.
ஸோ சுவாமிக்கே அலங்காரம் பண்ணிக்கலாம், பரதநாட்டியம் தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம்.
சுவாமிக்கு அலங்காரம் பண்ணலாம். பரதநாட்டிய கலைஞர்கள் உபயோகப்படுத்துறது. இதை வந்து நீங்க சுவாமிக்கு அலங்காரம் பண்ணா இன்னும் நேரடியா ஒரு ரியல் பீப்புள் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்ட மாதிரியே இருக்கும்.
ஓகே ஓகே.
இதை தவிர வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை மாதிரி காதுக்கு போடுற தோடுகள் இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி அலங்காரத்துக்குன்னு தனியாக நகைகள் இருக்குது. அதை வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு நெத்தி சுட்டி, தோடு வெரைட்டிஸ் இருக்குது.
ஸோ இது எல்லாமே அதோட வெரைட்டிஸ், சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
காதுலேருந்து சின்ன சைஸ்லேருந்து ரைட் ஃப்ரம் டென் ருபீஸ்லேருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அதுக்கு உண்டான பொருட்கள் இருக்கு.
வேற என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு?
வேற கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெம்பிள் கலெக்ஷன்ஸ்ன்னு வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி அலங்காரத்துக்குன்னு உண்டான நகைகள் இதெல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மகாலட்சுமின்ட்டு மட்டும் இல்லை, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடிப்பெருக்கு, நாய்களுக்கு இது பண்ணுறது, பெருமாளுக்கு பண்ணுறது, கிருஷ்ணர் அலங்காரம் எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். காது செட்டு, இடுப்பு ஒட்டியானம், நெஞ்சுப்பட்டி, அட்டிகை, நாமம், திருநாமம், திருநீர்பட்டை எல்லாமே வந்து இதில் வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து சுவாமி அலங்கார பொருட்களுக்குன்னு ஃபுல்ஃபில் பண்ணி கிராண்டாக பண்ணியிருக்கிறோம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஃபோர்டபுள், ஆன்லைன் ரேட்ஸை விட வந்து கம்மியாக இருக்கும்.
இதுமாதிரி டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் ஒட்டியானம் அம்மனுக்குன்னு இப்போ இது பண்ணியிருக்கிறோம். இது வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த அம்மன் குடத்தில் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பண்ணியிருக்கோம். கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட் ஃப்ரம் ஜீரோ சைஸ்லேருந்து எல்லா சைஸும் வச்சுருக்குறோம். அவங்கவுங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு எல்லா வகையான கிரீடங்கள் எல்லாம் இது பண்ணிக்கிறோம்.
ஸோ கோல்டுலயுமே இருக்கு, ஸ்டோன் வச்ச மாதிரி.
கோல்ட்லேயும் ஸ்டோன் வச்சது மாதிரியே இருக்குது. கீழே வந்து பெரிய பெரிய கிரீடங்கள் இருக்குது. இது ஆடி அம்மன்கிறதுனால அம்மன் உருவம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் அதே உருவத்தில் இந்த அம்மனை வச்சு அலங்காரம் ஆடி வெள்ளிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். வரமகாலட்சுமின்னு மட்டும் இல்லை, ஆடிக்கு அம்மனுக்கு வந்து கரகமெல்லாம் செய்வாங்க. அந்த கரகத்துக்கு வந்து கோவிலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ கோவிலுக்கு யூஸ் பண்ணிக்கிறது கூட.
கரகத்துக்கு அம்மன் முகம் வச்சு இதே மாதிரி அலங்காரம் பண்ணி இதே மாதிரி கிரீடமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிற வகையில் வச்சுருக்குறோம். கரகத்துக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய மாலைகள் ஸ்டோன்ஸில் வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு அடி ஒன்பது அடி உள்ள உயர விக்கிரகங்களுக்கெல்லாம் இந்த ஸ்டோன் மாலைகள்லாம் வர்ற மாதிரியே இந்த கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்குறோம், பம்மலில் வச்சுருக்குறோம்.
ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான கலெக்ஷன் சார் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கை கால் சின்ன உருவத்துக்கு வந்து கையெல்லாம் செட் பண்ணணும், கிளி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி கை வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஆசைகள் இருக்கும், அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவோம்னா சின்ன கை கால் செட்டு. அதே மாதிரி நத்து புல்லாக்கு, அம்மனுக்கு நத்து புல்லாக்கு. அதே மாதிரி கண் வகைகள். இந்த கண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறிய கண்ணுலேருந்து பெரிய கண்ணு, நத்து புல்லாக்கு, அதாவது மூக்குத்தி, அது வெள்ளு விடுறது. இது வந்து ராஜ கிரீடம்னு சொல்லுவாங்க, கொக்கி மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ திலகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து காது பார்த்தீங்கன்னாக்கா ஜிமிக்கு போடுற மாதிரி உருவத்துக்கு ஜிமிக்கு போட்டணுன்னாக்கா இதே மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜ நெற்றிப்பட்டைன்னு பேர். திலகம் பெரிய திலகம் விட்டா மாதிரி இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து ஜீரோ சைஸ்லேருந்து இந்த சைஸ் வரைக்கும் இருக்குது. இது சந்திரன் சூரியன், அதுவும் வந்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறது, ஜடை அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து தலையில் வைக்க சந்திரன் சூரியன். இது திலகம், நெற்றிக்கு வைக்கிற திலகம். அப்புறமா அந்த அம்மாவை அலங்காரம் பண்ணுறதுக்கு உண்டான ஜடை வகைகள் பின்னாடி வச்சு ஜடை குஞ்செல்லாம் ஜடையோட பின்னுற மாதிரி ஆர்டிஃபிஷியலாக பண்ணிருக்கிறோம். இது வந்து நீங்கள் வந்து தைரியமாக அலங்காரம் பண்ணலாம்.
ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச்ல இருந்து இருக்கு சார்?
ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸில் இருக்குது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸில் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இது தாலி வகைகள் அம்மனுக்கு யூஸ் பண்ணுறது. அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்கர் தமிழர் அவங்கவுங்க ஒவ்வொரு டிசைன் வச்சுருப்பாங்க. அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தாலி புட்டு தாலி வகைகள் இருக்குது. மஞ்சள் கயிறையும் கட்டிக்கிற மாதிரி வகை வச்சிருக்கிறோம். அது இந்த பக்கம் இருக்குவாங்க.
எல்லா சைஸும் இருக்குது. ஜீரோ சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதேமாதிரி அம்மனுக்கு கை கால் உருவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி கை கால் செட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சைஸ்லேருந்து ஆக சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்குறோம். அபயம் கொடுக்குற மாதிரியும் வச்சுருக்குறோம், ஹஸ்தம் கொடுக்குற மாதிரியும் வச்சுருக்குறோம். காசு மாலைகள் இல்லை அஃபோர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சின்னதாக செய்கிறேன்னாக்கா இதே மாதிரி முத்துல தைச்ச நெஞ்சு பட்டைகள் இருக்குது. சின்னதாக அம்மன் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம தகுதிக்கு ஏற்ப அலங்காரம் பண்ணிக்கிறதுனாக்கா இது மாதிரி நெஞ்சு பட்டைகள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸஸ் சார் வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா hundred and fifty, hundred and sixty, two hundred அது மாதிரி வரும்.
ஓகே.
குறைந்த விலையிலேருந்து இருக்குது, சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. அலங்காரம் பண்ணுறதுக்கு, டிசைன் பண்ணுறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் ருபீஸு.
இந்த வெட்டிங்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி.
ஆமாம், இது டூ ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிப்பனில் செஞ்சுருப்பாங்க.
ஓகே.
இதே மாதிரி டிசைன் வந்து அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணிக்கணுமோ, இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறதா இருந்ததுனாக்கா இதே மாதிரி வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரியல் பூ வைக்கிறது இதே மாதிரி வந்து நேச்சுரலிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசைன் பண்ணிக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா அலங்காரம் பண்ணி ஒரு உருவம் வச்சுக்குவாங்க. சொம்புல வந்து ஆஸ்பீஷியஸாக ஆர்த்தடாக்ஸாக ஒரு சொம்புல மட்டும் மாவில் வச்சு அம்மனை வச்சு அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி பண்ணுறவங்க வந்து இந்த டிசைனர் ஒர்க் பண்ணுறவங்க இதெல்லாம் வச்சு பண்ணிக்கலாம். ஸ்டோன்லேயே இதை செஞ்ச கண்ணு பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஜீரோ சைஸ்லேருந்து எல்லா சைஸும் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா சின்னது பெருசு, அதுக்கு மேலே பெருசு. இதே மாதிரி முகமும் வந்து ஸ்மால் சைஸ் முகம் இருக்குது. ரொம்ப சின்னது, ஆகத்தில் ஒரு சின்னதாக வீட்டில் விளக்குல மாட்டி அம்மன் உருவம் கொண்டாடுறதா இருந்தால் கூட ஆக சின்னதாக முகம் வந்து வச்சு நீங்கள் வந்து வரமகாலட்சுமி கொண்டாடலாம். ஸோ அதே மாதிரி செஞ்சுருக்குறோம். இது வந்து பித்தளை பொருட்கள், பூஜைக்கு உண்டான பித்தளை பொருள் எல்லாமே ஆர்த்தடாக்ஸாக வந்து ஆஸ்பீஷியஸாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய இடத்துலேருந்து வந்து நாங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து கேரளா டைப்பும் இருக்குது, தமிழ்நாட்டு டைப்பும் இருக்குது. சின்ன விளக்குலேருந்து பெரிய விளக்கு, இதெல்லாம் பித்தளை விளக்கு. இது வந்து நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நந்தா விளக்குலேயே டிசைன். இது வந்து மூன்று க மூன்று கிளை விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து டிசைனராக மட்டும் இருக்கும். இது ஒரு சுவாமி கிட்ட வந்து விசேஷ நாட்களில் வந்து ஒரு மூணு விளக்கு ஏற்றி வைக்கணும்னு ஏற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அஞ்சு முகம் தீபம் ஏற்ற முடியலனாக்கா இது மூணு முகம் வச்சு ஏற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
அது மாதிரி பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கு.
பூஜைக்கு தேவையான இதே மாதிரி மாடங்கள், சுவாமியை வந்து உட்கார வச்சு இது பண்ணுறதுக்கு விக்கிரகம்லாம் வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன விக்கிரகம், அதை அமர வச்சு இது பண்ணுறதுக்காக பீடங்கள் வச்சுருக்குறோம். அதே மாதிரி வச்சுக்கிறோம்.
இது எதுக்கு சார் இது?
இது வந்து உரல் உலக்கை, மருந்தெல்லாம் இடிக்கிறதுக்கு, இந்த பூஜைக்கு உண்டான இந்த இதெல்லாம் இடிக்கிறதுக்கு, இந்த ஏலக்காய் அதெல்லாம் இடிக்கிறதுக்காக பித்தளையில் செஞ்சு வச்சுருக்கிறது.
அந்த மாதிரி பித்தளையில இருக்கு.
அதெல்லாம் வந்து டிவைன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாத, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை டிவைனுக்காக தனியாகவே செஞ்சு வச்சுருக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி குத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக மினி சைஸ்லேருந்து குத்து விளக்கு வச்சுருக்கோம். It is rate from hundred and ninety rupees. நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன குத்து விளக்குலேருந்து பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு அடி வரைக்கும் குத்து விளக்கு வச்சுருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொங்க விடுற விளக்கு, மாட விளக்குகள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜை ரூமில் வந்து மேலே ம தொங்க விடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்குறோம். அதே மாதிரி காற்றில் அணையாத இருக்கிறதுக்காக இதே மாதிரி தீபங்கள் வந்து இது பண்ணியிருக்கிறோம். கிளாஸ் வச்சும் பண்ணியிருக்கிறோம். கிளாஸ் உள்ளதும் இருக்குது, ஃபுல் பித்தளையிலையும் இருக்குது.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் வந்து சில சமயம் வந்து உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பித்தளையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக சின்னது இது பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக இருக்கும். இதில் வந்து ஏற்றிட்டு இது வச்சாச்சுனாக்கா நிழல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் மாதிரி வரும்.
okay
அதனால் வந்து வீட்டு சுவரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிழல் வந்து ஸ்டார் மாதிரி இருக்கும். இதுலேயும் சின்னது பெருசுலேருந்து இருக்குது. ஜீரோ சைஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் ஃபீட் வரைக்கும் இருக்குது அந்த விளக்கு. இதே மாதிரி மூடிப்பட்ட விளக்குலேயே நந்தா விளக்குலேயே இது லேட்டஸ்ட் டிசைனாக வந்துருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டடாக இருக்கும், ரவுண்டடாக இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் ஜாஸ்தி வச்சுக்கலாம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எரியறதா இருந்ததுனாக்கா இந்த நந்தா விளக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் பிடிக்கும். இதை இது ஏற்றி வச்சாச்சுனாக்கா சுவாமிகிட்ட தீபம் வைப்போம். எந்நேரமும் கடவுள்கிட்ட வந்து லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் விளக்கு.
okay.
அதே மாதிரி ரெடி பண்ணி இருக்கிறோம் பெருசாக. துளசி மாடம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக. ஏன்னா இப்போல்லாம் வந்து வீட்டிலலாம் தோட்டமெல்லாம் இல்லை, அதனால் வீட்லேயே வந்து சாமி கிட்ட வச்சுக்கிறதுக்காக துளசி மாடம் பித்தளையில் செஞ்சுருக்கிறோம். அது உள்ள ஒன்றும் இல்லை, ஒரு கார்பேஜ் பேக்கில் மண் ஃபில் பண்ணி துளசி வச்சாச்சுனாக்கா வரும். ஏன்னா வந்து பிராஸுக்குன்னு ஒரு ஹீட் கண்டிஷன் உண்டு. அதனால் மண் அந்த ஹீட்டை அடாப்ட் பண்ணிக்கும், துளசி நல்லா வளரும் வீட்டுக்குள்ளேயே. அதனால துளசி மாடம் பித்தளையில் வச்சுருக்குறோம்.
So சுவாமி சிலைகளுமே பித்தளை.
சுவாமி சிலைகளும் வச்சுருக்குறோம், நடராஜர் வச்சுருக்குறோம், கணபதி வச்சுருக்குறோம், லக்ஷ்மி சரஸ்வதி இது பித்தளையில் வச்சுருக்குறோம். அதை தவிர இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்ணீர் ஊற்றி பூ வைக்கிற இது, அதில் வந்து சாதாரண இதுவும் வச்சுருக்குறோம். இது மாதிரி டிசைனர் ஒர்க் பண்ணதும் வச்சுருக்குறோம். கலாம்காரி மாதிரி டிசைனர் ஒர்க் உள்ளதும் வச்சுருக்குது. இன்னொன்று ஜீரோ சைஸ்லேருந்து கிடைக்கும்.
இதே சைஸ் சின்ன சைஸ்ல இருந்து
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னப்பறவை மாதிரி இருக்கும், அன்னப்பறவை மாதிரி இருக்கும். யானை ரெண்டு பக்கம் மயில் இருக்கிற மாதிரி. கொஞ்சம் அவங்கவுங்க இதுக்கு ஏற்ற மாதிரி லக்ஸரிக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து டிசைன் பண்ணுவாங்க. முன்னாடி வெறும்னா வந்து இது மட்டும்தான் வரும், ஓப்பனாக இதே மாதிரி சாதாவாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து டிசைனர் கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அதே மாதிரி சாப்பிடும் பொருள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய காலத்து கலாச்சாரம் இப்போ பெருகிட்டு வர்றதுனால வெண்கலத்தில் வந்து இந்த சாப்பாட்டு கிண்ணம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். டைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டுறது வெண்கலத்தில் செய்யப்பட்டது. இது வந்து வெண்கலத்தில் திருப்பி அந்த பாரம்பரியம் வந்துக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதை இது பண்ணுறதுக்காக இதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெண்கலத்தில் வந்து இந்த சாப்பாட்டு கிண்ணம், அதே மாதிரி அது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்குன்னு டைனிங் டேபிளில் இப்போல்லாம் லக்ஸரி லைஃப்பில் டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுறாங்க. இந்த டைனிங் டேபிளில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே வெண்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கப்பு, அதுக்கு ஒரு கரண்டி ஒன்று வந்துடும், ஒரு மூடி வந்துடும். சூடாகவே இருக்கும். வச்சுட்டிங்கனாக்கா வெண்கலம் வந்து சூடை வந்து ரீட்டைன் பண்ணுறதுனால ஹாட் கேஸ் மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் சூடு இதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வெண்கலத்திலே இது வந்து ரெடி பண்ணி இருக்கிறோம். எனக்கு மோர் தென் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். வந்து ஒரு வெயிட்டாக இருக்கும்.
நல்லா வெயிட்டான.
அதனால் வந்து உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நல்ல வெயிட்டாக இருக்கும்.
ஓகே,
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் வைக்கிறது வந்து இது லேட்டஸ்ட் அன்னப்பறவை ஸ்டைல்.
சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிசைனில் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, இது இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கா?
லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸில் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கிறோம். இது இது வந்து எட்டாம் number size.
இது என்ன ப்ரைஸ் சார்? இது
Rate
Four thousand rupees வரும்.
four thousand rupees. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவராத்திரி ஆடி மாதம் ஆரம்பிச்சிடுச்சு. ஆடி மாதம் ஆரம்பித்தாலே வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளுக்கு வரும் பெண்களுக்கு ஏதாவது வந்து நம்ம வந்து சும்மா அனுப்பாமல் ஒரு மஞ்சள் குங்குமம்னு கொடுத்து விடுவோம். வெறும் மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்கா செட்ஸ் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மஞ்சள் கயிறு, சீப்பு, கண்ணாடி, மருதாணி இதெல்லாம் போட்டு செட்ஸ் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எங்கேயும் தனித்தனியாக தேட வேணாம், பேக்கேஜாகவே பண்ண இருக்கிறோம். பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீப்பு, கண்ணாடி, மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் சைஸஸ் எல்லாம் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. பவுச்சஸ் இருக்குது, பிளேட்டில் டிசைன் பண்ணியிருக்கிறோம்.
ஃபிஃப்டி ஹண்ட்ரடு. ஓகே, இதில் லிப்ஸ்டிக் எல்லாமே
இதில் வந்து லிப்ஸ்டிக் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து கொடுக்கறத அதுக்காக வச்சுருக்கிறோம்.
ஏஜ் அட்டன் பண்ணும்போது செட்டாவே நீங்களே செட் பண்ணி.
இதே மாதிரி செட்டாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். எதையும் தேடி அலைய வேணாம். ஒரு இடம் நீங்கள் இங்கே டெஸ்டினேஷன் வந்துட்டீங்கன்னாக்கா all in all one to one எல்லாமே நீங்கள் வந்து இங்கேயே செலெக்ஷன் பண்ணிக்கலாம். மஞ்சள், குங்குமம், சீப்பு, கண்ணாடி. இதை தவிர இது வந்து ஹேண்ட் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ருபீஸ் ஈச் பீஸ் வரும். பண்டிலாக இருந்தால் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அது மாதிரி தனியாக இண்டிவிஜுவலாக மஞ்சள் குங்குமமும் இருக்குது, சீப்பும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுபடியும் வாங்கிக்கலாம். சீப்பு, கண்ணாடி, ம மஞ்சள் குங்கு குங்குமச்சிமிழ் எல்லாமே தனித்தனியாகவும் வச்சுருக்குறோம். அதையும் நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கலாம். அதனால ஒன் டைம் அதே மாதிரி வச்சு கொடுக்க தாம்பூல தட்டுகள் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருக்குறோம்.
சார், ஹோல்சேலாவும் வாங்கிக்கலாம்ல சார்?
அது மாதிரி ஹோல்சேல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் வாங்குறவங்களுக்கு அந்த ரேட்டு தான், நூறு பீஸ் வாங்குறவங்களுக்கு அதே ரேட்டு தான். ஒருத்தருக்கு ஜாஸ்தி ஒருத்தருக்கு கம்மின்னு கிடையாது. ஹோல் ப்ரைஸை போட்டு அந்த இண்டிவிஜுவல் ஒரு பீஸ் வாங்கினாலும் அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபைடாக அதே ரேட்டுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக விஜயா ஸ்டோரோட ஒரு தார்மீக மந்திரமே அதுதான். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் வாங்குறவங்களுக்கு அதே ரேட்டு தான் இருக்கும், நூறு பீஸ் வாங்குறவங்களுக்கு அதே ரேட்டு தான் இருக்கும். சில கன்செஷன்ஸ் இருக்கும். ஏதாவது கோவில் அதே மாதிரி இருந்துச்சுன்னாக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்செஷன்ஸ் இருக்கும்.
ஸோ இப்போ இந்த ஷாப்புக்கு டைரக்டா வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணா ஆன்லைன் மூலியமா
நம்பரை கான்டாக்ட் பண்ணியாச்சுனாக்கா ஆன்லைனில் பண்ணுவோம். இல்லாட்டி இதில் போட்டு விடணுன்னா கூட நாங்கள் போட்டு விட்ருவோம். ஸ்விக்கி, சொமேட்டோ அது மாதிரி இருக்குல்ல, அந்த எந்த ஆப்ஷன் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குதுன்னு தெரியுதோ அதில் சொல்லி ஈவன் கொரியரில் பண்ணுவோம்.
எந்த ஆப்ஷன் இருந்தாலுமே நீங்க டெலிவரியுமே பண்ணுவீங்க.
கொரியரில் box packing வந்து பண்ணுவோம்.
Okay
அதர் தென் ஆயில் ஐட்டம் மட்டும் பண்ண மாட்டோம், மற்றபடி எல்லா ஐட்டமும் பண்ணுவோம்.
okay, thank you sir. Okay,
இது வரமகாலட்சுமிக்கு வந்து கலசம் அலங்காரம் பண்ணிட்டு, இந்த வாழை மரம் கிடைக்காத ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்டிஃபிஷியல் வாழை மரம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஸ்மால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் இன்ச்சஸ்லேருந்து கிடைக்குது. Six inches, twelve inches, eighteen இன்ச்சஸ்னு கிடைக்குது. சிக்ஸ் இன்ச்சஸில் வந்து இதே மாதிரி வாழை மரமாகவும் வச்சுக்கலாம். இல்லாட்டி இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைடும் வாழை கொலையாக கிடைக்கணுங்கிறதுக்காக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஃபோனில் செய்யப்பட்ட வாழை குலை. அது ரெண்டு பக்கமும் எதுலையாவது மாட்டி வச்சுட்டு ஒரு வாழை மரம் மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இது பண்ணி கொடுத்துருக்கோம்.
so ஆர்டிஃபிஷியலாகவே எல்லாமே வச்சு.
மாவிலையோட ஆர்டிஃபிஷியலாகவே எல்லாம் இருக்குது. அதாவது வந்து கிடைக்காத இடத்துல வந்து இந்த வரலட்சுமி ம பூஜை எல்லாம் பண்ணாங்க.
ஓகே,
கல்ஃப் கண்ட்ரிஸ் அது மாதிரி இருக்கிறதுனால அங்கே தேட முடியாது. அவங்களுக்கும் இது பண்ணுற மாதிரி இதே மாதிரி வாழை மரம்லாம் செட்டு வச்சுருக்கோம்.
ஒன்ஸ் இதை வாங்கி வச்சா நம்ம எவ்ரி இயருமே யூஸ்
வாங்கி வச்சுட்டா நீங்கள் வந்து டிஸ்மேண்டில் பண்ணி இது பண்ணிக்கலாம், பேக் பண்ணி வச்சுக்கலாம். இப்படியே வைக்கணுங்கிறது இல்லை. டிஸ்மேண்டில் பண்ணி தனித்தனியாக இலையெல்லாம் தனியாக வந்துடும், ஸ்டெம் தனியாக வந்துடும்.
ஓகே
பேஸை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், திருப்பி கழட்டி வச்சிடலாம். இது வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், கெட்டு போகக்கூடிய பொருள் இல்லை. ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னாக்கா நாங்கள் பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அனுப்பிச்சி விடலாம்.
ஓகே.